வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பல்கலைக்கழக மாணவர் இலவச கல்வி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டாங்க. ஸோ இந்த கல்வியாண்டு, அதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் சேர்வதற்கு தற்போது ப்ளஸ் டூ தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருக்கிற மாணவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தான் சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதுக்கு யார் யார் தகுதியானவர்கள், இவர்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், ஃபேமிலியோட இன்கம் எவ்வளவு இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் Notification அமைத்த மறந்துடாதீங்க. சென்னை பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதலே சென்னை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் சுயநிதி கல்லூரி மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் இலவச கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டில் விண்ணப்பிக்க மாணவர்களுக்கு என்னென்ன தகுதி வேணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவங்க கண்டிப்பாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி அவங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு சான்றிதழ்கள் வந்து ஆன்லைனில் அப்லோடு பண்ண வேண்டும். அதே போல் ஃபேமிலி இன்கம் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேணும். அது யார்கிட்ட வாங்கிக்கணும்னா வருவாய்த்துறை வட்டாட்சியர், அதாவது தாசில்தாரிடம் அவர்கள் வாங்கிய வருமான சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அதே போல் ஒவ்வொரு கல்லூரியும் குறைந்தபட்சம் மூணு சீட்டு, அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸின் கீழ் இயங்கி வரும் சுயநிதி கல்லூரி மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள் ஒவ்வொரு காலேஜிலும் மூன்று சீட்டு வரும். அந்த மூன்று சீட்டுக்கும் பிரிவு தனித்தனியாக பிரிச்சிட்டாங்க. மூன்றில் ஒரு பங்கு இருக்கை பெற்றோரை இழந்த ஆதரவற்ற மாணவர்கள் முக்கிய பாடங்களில் பெறப்பட்ட மதிப்பெண் அடிப்படையில் அவர்களுக்கு சீட்டு வழங்கப்படும். அதேபோல் மூன்றில் ஒரு பங்கு இருக்கை முதல் பட்டதாரி மாணவர், ஊனமுற்ற மாணவர்கள், திருநங்கைகள் முக்கிய பாடங்களில் பெறப்பட்ட மதிப்பெண்களின் அடிப்படையில் அவர்களுக்கு சீட் வழங்கப்படும். பிரிவு மூன்று பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றில் ஒரு பங்கு இருக்கை முக்கிய பாடங்களில் எண்பது சதவீத மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு தகுதி, அதாவது மெரிட் அடிப்படையில் அவர்களுக்கு சீட் வழங்கப்படும். அதேபோல் ஒவ்வொரு பிரிவிலும் ஒன்று is to இரண்டு என்ற விதத்தில் மாணவர்களுக்கு கவுன்சிலிங்காக கூப்பிடுவாங்க. இதுக்கு வந்து விண்ணப்பிக்க மாணவர்கள் என்னென்ன டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் மற்றும் ப்ளஸ் டூ மதிப்பெண் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். லேட்டஸ்ட் இன்கம் சர்டிஃபிகேட் ஒரு வருடத்துக்குள் பெற்றிருக்க வேண்டும். யார்கிட்ட? தாசில்தாரிடம். அதே போல் பிரிவு ஒன்று மற்றும் பிரிவு இரண்டை சேர்ந்த மாணவர்கள் முதல் பட்டதாரி சான்றிதழ் வட்டாட்சியரிடமிருந்து பெற்றிருக்க வேண்டும். அதே போல் மாற்றுத்திறனாளி இதுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா அவங்க மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிடமிருந்து பெற்றிருக்க வேண்டும். அதே போல் பேரண்ட்ஸ் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்க இறப்பு சான்றிதழை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும். அதே போல் வருமான சான்றிதழ் அப்ளை பண்ணி அவங்க கிடைக்கல அப்படின்னா அவங்க வந்து அந்த ஒப்புகைச்சீட்டை அப்லோடு பண்ணலாம். ஆனால் சான்றிதழ் கலந்தாய்வுக்கு வரும்பொழுது அவங்க இன்கம் சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் கொடுக்கல அப்படின்னா அவங்க அப்ளிகேஷன் நிராகரிக்கப்படும். இலவச கல்வி திட்ட விண்ணப்பத்தையும் அதில் குறிப்பிட்ட சான்றிதழ்களும் சென்னை பல்கலைக்கழக இணையதளத்தில் U N O M dot A C dot இன்கிறத plus two தேர்வு முடிவு வெளியாகியுள்ள பதினைந்து நாட்களுக்குள் நீங்கள் அப்லோடு பண்ணணும். லேட்டானா அவங்க அப்ளிகேஷன் கன்சிடர் பண்ணப்பட மாட்டாது. ஸோ இவ்வளோதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன். யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸின் கீழ் இயங்கும் சுயநிதி மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் இலவச கல்வி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிற மாணவர்கள் சேர்க்கைக்கு நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டாங்க. நீங்கள் தகுதி இருப்பின் கண்டிப்பாக அப்ளை பண்ணி இலவசமாக மூன்று ஆண்டு யூஜி டிகிரியை படிக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்னங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதோட Notification லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, நீங்கள் அங்கிருந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே போல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் Notification அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.